அனைவருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் சூரிய பகவானும் புதன் பகவான் வக்கரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், சுகஸ்தானத்தில் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளின் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மன நிறைவு உண்டாகும். உங்கள் ராசியில் புதன் பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் அடுத்தவர்கள் பேச்சை கேட்பதை குறைத்து கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மை தருவதாக அமையும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி லாபம் அதிகரிக்கும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் பொழுது கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சிலருக்கு இந்த மாதத்தில் இடமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல எதிர்பாராத செலவுகளும் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாக இருப்பதால் சின்ன விஷயங்கள் கூட மன நிறைவு தரும்படியாக இருக்கும். கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தில் யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அறிவு திறன் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீர்கள்.
டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சிக்க இருப்பதால் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் அனைத்திலுமே பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடியும். எதிலும் தடை தாமதங்கள் இருக்கும். வீண் விவாதங்களில் யாரிடமும் ஈடுபட வேண்டாம். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். குழந்தைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் மேற்கண்ட வகைகளில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். இருந்தாலும் அடிப்படை வசதிகளை இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. சிலருக்கு மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கும். வரவு செலவுகள் சுமூகமாக நடக்கும். மறைமுக போட்டிகளை இந்த மாதத்தில் நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது இந்த மாதத்தில் நல்லது. இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் சற்று சிரமம் தருவதாகவே இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். உங்கள் விருப்பங்களில் ஒரு சில விஷயங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிர்ஷ்டம் கிடைக்கும். உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து பின் சீராகும். பண வரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் சந்தோஷமும் அதிகரிக்கும். களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இந்த மாதத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக முடியும். சனி பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் மாதத்தின் இறுதியில் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் எப்பொழுதும் கவனமாக இருங்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இந்த மாதத்தில் நீங்கள் செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரம் இந்த மாதத்தில் ஏறுமுகமாகவே இருக்கும். விசாகம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. இந்த மாதத்தில் உங்கள் முயற்சியின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் அனைத்தும் வெற்றியடையும்.
லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும் என்றாலும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால் உடல் நிலையில் கவனமாக இருப்பது அவசியம். வேலைகளில் படபடப்பும் யோசிக்காமல் செயல்படக்கூடிய நிலையும் உண்டாகும். அதன் காரணமாக எதிர்பார்ப்புகள் இழுபறியாகலாம். சுக்கிர பகவானின் சஞ்சாரத்தால் பண வரவிற்கும் சந்தோஷத்திற்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு குறைவிருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். பொன் பொருள் சேரும். புதிய வாகனம் வாங்கிட மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் உங்கள் ராசிநாதன் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு வழங்குவார். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் சனி பகவான் உடல் நிலையில் சிறு சிறு சங்கடங்களை ஏற்படுத்துவார். வேலை பளு அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பொறுமையாக செயல்படுவது நல்லது. நினைத்த வேலைகளை உடனே செய்து கொள்ள முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானின் பார்வை கிடைப்பதால் எல்லாவற்றையும் இந்த மாதத்தில் சமாளித்து விடக்கூடிய சக்தி உண்டாகும். எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை இல்லாமல் செய்வீர்கள். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். ராசிக்குள் சஞ்சரித்து கொண்டிருக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானுக்கும் சனி பகவானின் பார்வைகள் உண்டாவதால் செய்து வரும் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாக பல முறை யோசித்துக் கொள்ளுங்கள். அரசு பணியில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் நேர்மையாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் பகவான் டிசம்பர் நான்காம் தேதி வக்ரமாக இருப்பதால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். வரவுகள் இழுபறியாகும். நினைத்த வேலைகளை உடனடியாக நடத்தி கொள்ள முடியாமல் போகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் நன்மை அதிகரிக்கும். வருமானத்திற்கு வழிவகுப்பார்கள். இந்த மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவானால் தாயாரின் நலனில் உங்கள் நலனிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய சொத்து வாங்கும்போது வில்லங்கள் இருக்கிறதா என்று பார்த்து வாங்குங்கள். அதே போல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நன்றாக படித்து பார்ப்பது அவசியம். ஏதேனும் சிறு சிறு சங்கடங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இருந்தாலும் சனி பகவானின் பார்வைக்கு நீங்கள் ஆட்பட்டிருப்பதால் தொழிலில் சில தடை, வருமானத்திற்கு தடை என ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் முதலீடுகளில் கவனமாக இருங்கள். செய்து வரும் வியாபாரத்திலும் கவனமாக இருங்கள். பிறரை இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வதும் உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளின் உத்தரவுகளை உடனுக்குடன் நிறைவேற்றுவதும் இந்த மாதத்தில் நன்மை தருவதாக உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.